ශ්‍රී ලංකා පොදු
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் தொடர்பில் நாம் கூட்டணி அமைப்போம். கூட்டணியிலிருந்து பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் வருவார். வெற்றி பெறும் வேட்பாளரை Sri Lanka பொதுஜன பெரமுனவில் களமிறக்குவோம். யார் வேட்பாளராக இருந்தாலும் மொட்டு சின்னத்தில் களமிறங்குவார்.
පොහොට්ටුවේ ලකුණ තියෙයි.
இரண்டாயிரத்தி முப்பதிற்காகவா நீங்கள் தயாராகின்றீர்கள்?
අපේ පක්ෂයක් විදිහට සූදානම් වෙන්නේ මේ අවුරුද්දේ තියෙන 2024 තියෙන ජනාධිපතිවරණය සහ පාර්ලිමේන්තු මැතිවරණය තියෙනවා නම් ප්‍රාදේශ සභා තිබ්බත් හොඳයි.
நாம் கட்சி என்ற ரீதியில் இந்த வருடத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நல்லாட்சி காலத்தில் பிற்போடப்பட்ட மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ள தயாராக உள்ளோம்.
යහපාලන ආණ්ඩුවෙම කල් දාපු පළාත් සභාව තිබ්බත් හොඳයි.
இந்த வருடத்தில் நடைபெறவுள்ள எந்த ஒரு தேர்தலிலும் வெற்றி பெற தயாராக உள்ளோம்.
ඒ ජයග්‍රහණය කරවන්න.
நீங்கள் எதிர்க்கட்சிக்கு தலைமைத்துவம் வழங்குவதற்காக அல்லது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காகவா புது வருடத்தில் தயாராக உள்ளீர்கள்?
සමහර විට ඔබතුමා ඔය ප්‍රශ්න මගෙන් අහනවා ඇති රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා අවුරුදු 29ක් විපක්ෂ නායක වෙලා ඇවිල්ලා වික්‍රමසිංහ වෙන්න අපේ ප්‍රතිපත්ති ක්‍රියාත්මක කරන්න නම් අපි රාජ්‍ය
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருபத்தி ஒரு வருடங்களாக எதிர்க்கட்சி தலைவராக இருந்தமையினால் என்னிடம் இந்த கேள்வியை கேட்கின்றீர்கள் என நினைக்கின்றேன். எமது கொள்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டுமாயின் நாம் அதிகாரத்தில் இருக்க வேண்டும். அரசாங்கம் ஒன்றை அமைக்க வேண்டும். இந்த நாட்டில் தமது தரப்பை பாதுகாப்பதற்காகவும் அரசாங்கத்தின் அரசியல் கொள்கையினை செயற்படுத்துவதற்காகவும் அரசியலில் ஈடுபடுகின்றார்கள்.
බලයේ ඉන්න ඕනේ. ආණ්ඩුවක් අපි පිහිටවන්න ඕනේ. ඒ හින්දා පැහැදිලිවම අපි දේශපාලනය කරන්නේ මේ රටේ අපි විශ්වාස කරන කඳවුර රකින්නත් සහ ආණ්ඩු ආණ්ඩුව ලබාගෙන දේශපාලන ප්‍රතිපත්ති ක්‍රියාත්මක
ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் போட்டியிடுவீர்களா?
ජනාධිපතිවරණ
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் போது கட்சி என்ற ரீதியில் நாம் தீர்மானத்தை மேற்கொள்வோம். பொருத்தமான நபரை முன்மொழிவோம்.
ඉදිරිපත් කරන්න.